இந்தி திணிப்பு என்பது ஒரு திட்டமிட்ட அரசியல் நடவடிக்கை. இந்தியாவை ஒரே நாடு ஒரே மொழி என்கிற அடிப்படையில் மாற்ற வேண்டும் என்கிற முயற்சி நீண்ட காலமாக நடைபெற்று வருகிறது. இந்தி ஒரு சில மாநிலங்களில்தான் வடக்கே பேசப்படுகிறது. இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் இந்தி தேசிய மொழியாக, ஆட்சி மொழியாக, அலுவல் மொழியாக மாற வேண்டும் என்பது இந்தி பேசக்கூடியவர்களின் விருப்பமாகவும் செயல் திட்டமாகவும் இருக்கிறது. இந்தியும் ஒரு பிரச்ச ஒரு ஒரு பிராந்திய மொழிதான். தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளை பிராந்திய மொழி என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்தி ஒரு பிராந்திய மொழி என்பதை மறந்துவிட்டு பேசுகிறார்கள். அந்த மொழியை பிற மொழி பேசக்கூடிய மக்கள் மீது திணிப்பது அரசமைப்பு சட்டத்திற்கும் எதிரானது, ஜனநாயகத்திற்கும் எதிரானது.